Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் பார்க்குற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு, அந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அளவியல். ஸோ இந்த சாப்டர் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா திண்மங்களை கனஅளவுகள் மாறாமல் மற்றொரு உருவத்திற்கு மாற்றி அமைத்தல். ஸோ இந்த டாபிக் பற்றி தான் இந்த வீடியோவில் டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் பார்க்கறது முன்னாடி திண்மங்கள் கனஅளவு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். திண்மங்களை கனஅளவுகள் மாறாமல் மற்றொரு உருவத்திற்கு மாற்றி அமைத்தல். Conversion of solids from the one shape to another shape with no change in volume. So இதுக்கு ஃபஸ்ட் நீங்கள் வால்யூம் என்னன்னு சொல்லி ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு புரியும். உருமாற்றம் அல்லது மாற்றத்தை நாம் அன்றாட வாழ்வில் பல சூழ்நிலைகளில் சந்திக்கின்றோம். உருமாற்றம்னா ஷேப்பை மாத்துறது தான். எடுத்துக்காட்டாக ஒரு பொற்கொல்லர் தங்க வில்லைகளை உருவாக்கி அணிகலன்கள் மாற்றுவார். அதாவது பார்த்தீங்கன்னா பொற்கொள்ளர்னா இந்த கோல்டை உருக்கி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை உருக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அணிகலன்கள், அதாவது அந்த மாதிரி தயாரிப்பாங்க. ஒரு குழந்தை களிமண்ணை பல பொம்மையில உருவாக்குது. ஸோ அதே மாதிரி களிமண் எடுத்து பல பொம்மை மாதிரி உருவாக்குறாங்க. தச்சர் மரத்துண்டுகளை பல வீட்டு உபயோகப் பொருட்களாக உருவாக்குகிறார். ஸோ இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குன்னா அதை கட் பண்ணி நிறைய இது பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய பண்றது, டேபிள் சேரு அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிறைய இதெல்லாம் பயன்படுது. இது போல உருவத்தை மற்றொரு உருவமாக மாற்றும் கருத்தானது பல்வேறு வகையில் நமக்கு தேவைப்படுகிறது. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்த வந்து யூஸ் பண்றோம். ஸோ இந்த மாதிரி ஒரு உருவத்தை மற்ற உருவமாக மாற்றுறது, இப்போ சப்போஸ் அப்ளிகேஷன் தகுந்த மாதிரி எந்த மாதிரி நமக்கு தேவை இருக்கோ அதுக்கு மாதிரி மாற்றுவாங்க. இந்த பகுதியில் மாறா கனஅளவுடன் ஒரு உருவத்தை மற்ற உருவமாக மாற்றுவதை காண்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மாறா கனஅளவுகள். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஸ்கொயர், அதாவது ஒரு கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கியூபோட கனஅளவு மாறாம அதை ரெக்டாங்கிளாக கன்வெர்ட் பண்றது. ஸோ இதோட வால்யூமும் இதோட வால்யூமும் சேமா இருக்கும், அதான் சொல்றாங்க. ஸோ அப்போ ரெண்டு வால்யூம் ஈக்குவல் பண்ணிட்டீங்கன்னா கொடுத்துருக்க வேல்யூ இந்த வேல்யூ வச்சு நீங்கள் ஈஸியாக கன்வெர்ட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவத்துலேருந்து இன்னொரு உருவமாக கன்வெர்ட் பண்ணுவாங்க, அதோட வால்யூம் சேஞ்ச் ஆகாம.
எடுத்துக்காட்டு, 16 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு உலோக பந்து உருக்கப்பட்டு 2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு பந்துகளாக்கப்பட்டால் எத்தனை பந்துகள் கிடைக்கும்? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 16 சென்டிமீட்டர் இருக்கிற ஒரு பால் டைப்ல இருக்கிற வந்து உலோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உருக்கும் போது உருக்கி 2 சென்டிமீட்டர் ஆரமுள்ள சிறு சிறு பந்துகளாக கன்வெர்ட் பண்ணும்போது எத்தனை பந்துகள் கிடைக்கும்னு கேட்குறாங்க. தீர்வு: சிறிய உலோகப் பந்துகளின் எண்ணிக்கை என்னங்க? ஏன்னா அவங்க கேட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா சிறிய உலோக பந்துகள் எத்தனை பந்துகள் பண்ண முடியும். ஸோ அப்போ சிறிய உலோக பந்துகளின் எண்ணிக்கை தான் வந்து கண்டுபிடிக்க அதை என்னென்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதான் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்கே 16 சென்டிமீட்டர் ஒரு உலோக பால் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர், அதாவது சின்ன 2 சென்டிமீட்டர் இருக்கிற உலோக பந்தாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கன்வெர்ட் பண்ணும்போது இதுலேருந்து எவ்வளோ நம்பர்ஸ், அதாவது என் நம்பர்ஸ் நமக்கு தெரியாத எவ்வளோ, ஸோ எவ்வளோ கன்வெர்ட் பண்ண முடியும்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இது ரெண்டு வால்யூம் ஈக்குவல் தான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வால்யூம் ஈக்குவல் இருக்க மாதிரி எவ்வளோ பந்துகள் வரும் நம்ம கண்டுபிடிக்கிறோம். சிறிய மற்றும் பெரிய உலோகப்பந்துகளின் ஆரங்கள் முறையே ஆர் மற்றும் கேபிட்டல் ஆர். அதாவது சிறிசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஆர், பெருசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர். ஸோ அவங்க ப்ராப்ளத்தை கொடுக்குறாங்க 16 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உலோகப்பந்து. So capital R equal 16 centimetre. So சிறிய உலோகப்பந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர். அதனால வந்து ஸ்மால் ஆர் ஈக்குவல் 2 சென்டிமீட்டர். ஸோ கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இதை ட்ரை பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய உலோகப்பந்தின் கன அளவு, ஓகேவா, ஈக்குவல் டு சிறிய உலோகப்பந்தின் கன அளவு எடுத்துக்கிறோம். ஆனால் எவ்வளோ சொல்றாங்க, என் நம்பர் வரும். ஸோ எவ்வளோ நம்பர்னு கேட்கும். ஸோ என் நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ பெரிய உலோகப்பந்தின் கன அளவு ஈக்குவல் டு சிறிய உலோகப்பந்தின் கன அளவு. ஏன்னா கன அளவு மாறாமல் ரெண்டும் ஒரே சைஸ் தான் இருக்கும். அதனால ரெண்டு கன அளவு ஈக்குவல் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து இங்கே சிறிய உலோகப்பந்தின் கன அளவு இதோட விட கம்மியாக இருக்கும். ஸோ அப்புறம் எவ்வளோ வந்து பண்ணலாங்கிறது தான் என்னன்னு இருக்கும். அதாவது கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறது ஃபார்முலா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இந்த ஃபார்முலா வச்சிருந்தோம். அதாவது கோளத்தின் கன அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4/3 pi r cube. So இங்கே பெரிய உலோகப்பந்தங்களாம் கேபிட்டல் ஆர் கியூப், இங்கே சிறிய உலோகப்பந்தம்னா ஸ்மால் ஆர் கியூப். இங்கே என்னங்கிறது கொஸ்டின் கொடுத்துருக்கோம், நம்ம எடுத்திருக்கோம் டெரிவேஷன் கொண்டு வரக்காக. ஸோ அப்போ சப்ஸ்டிட்யூட் பண்ணும்போது n into 4/3 pi r cube equal to 4/3 pi r pi capital R cube. So இதை ரெண்டு ஈக்குவல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆரோட வேல்யூ இந்த ஸ்மாலோட வேல்யூ தெரியும். ஸோ எந்த நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது, அதாவது எவ்வளோ பங்கு நினைக்கிறேன். ஸோ இதை டெரைவ் பண்ணிங்கனாவே நம்மளுக்கு எவ்வளோ பங்குன்னு கிடச்சிரும்.
ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் நம்ம கண்டுபிடிச்சது n into 4 by 3 pi small r cube equal to 4 by 3 pi capital R cube. So இதுங்க நமக்கு தெரியும் கேபிட்டல் ஆரோட வேல்யூ பார்த்தா 15 சென்டிமீட்டர் ப்ராப்ளத்தை கொடுத்துருக்காங்க. ஸ்மால் ஆரோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் அதுவும் ப்ராப்ளத்தையே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு வேல்யூ கொண்டு போய் எல்லாம் சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம். So n into 4 pi into small r 2, அதாவது 2, அதனால் 2 cube equal to 4 by 3 pi into 16 cube. So இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா 8. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 24 வரும். ஸோ அப்போ என்ன வரும்னா இது 1 8 டைம்ஸ் வரும். ஸோ அப்போ அதனால் 8 into n. So 4 by 3 pi cube, அதாவது 16 கியூப் போட்டு நீங்கள் அதை இதெல்லாம் மல்டிபிள் பண்ணதுக்கப்புறம் ஸோ அதை டிவைட் பை 3 ஆக போட்டிங்கன்னா 409, அதாவது 4096, 4096 கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு என் மட்டும் தான் வேணும். அப்போ இந்த 8 அஞ்சு டிவைடில் போகும். டிவைடில் போய் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் 5 டைம்ஸு 5 40. ஸோ அப்போது ஒரு எட்டு டூ ரெண்டு எட்டு பேர். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 512. ஸோ அதான் n equal to 512. So அப்போ இந்த ஒரு பால் வந்து 12 சென்டிமீட்டருக்கு வந்து 2 சென்டிமீட்டர் பாலாக பார்த்தீங்கன்னா 512 பால் பண்ணலாம். அதாவது 512 பாலுக்கு ஈக்குவலாக இந்த 16 சென்டிமீட்டர் இருக்குது. ஆகவே சிறிய உலோக பந்துகளின் எண்ணிக்கை 512. ஸோ அப்போ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிறிய உலோக பந்துகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 512. ஸோ இந்த மாதிரி 512 பால் நம்ம பண்ணலாம். ஸோ அவங்க கேட்ட சிறிய உலோக பந்துகளின் எண்ணிக்கை 512 கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திண்மங்களை மற்றொரு ரூமாக மாற்றி அமைத்தல் கனஅளவுகள் மாறாமல் அந்த சாப்டர் பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியல், அதாவது ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெப்த்தாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.